இது நம்ம ஏமாற்றுவதற்கு அதெல்லாம் அந்த நூல் என்கிறது பூநூல். இதை 2700 ஆண்டுக்கு முந்தி tholkappiyam பதிவு செய்கிறான். ஏராளமான நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. பிராமணர்களுக்கு இறைச்சி ரொம்ப விருப்பம், மிக மிக விருப்பம். ஆவின் இறைச்சியையும் எருதின் இறைச்சியையும் உண்ணக்கூடாது என்று பிறர் சொல்லுகிற பொழுது நான் உண்பேன் என்று சதபத பிரமாணம் என்கிற நூலில் யாக்ஞவல்யர் வலியுறுத்துகிறார். வடபாங்கில் முன்னாளில் தமிழரை வென்றார், வந்திட்ட ஆரியர் உடும்பையும் தின்றார், இடம் பெற்ற பின் சைவம் மிக நல்லதென்றார், இன்று தேவைப்படல் கொலைப்படை என்றோ சொல்றார். இது ஆழமா நீங்க கவனிக்கணும். நாய் கைவு வந்த உடும்பு போன்ற உயிரிகளை பார்ப்பான் புசிப்பதில் எந்த வகையான பிழையும் இல்லை என்று ஸ்லோகம் 27 மனுதர்ம சாஸ்திரத்தினுடைய 27வது சூத்திரம். இப்படி தின்னலாம், உடும்பு தின்னலாம், அது சுவையானது என்று பதிவு செய்து வைத்திருக்கிறார். எல்லா அரச பயல்களும் கொடியவர்களாக வேள்வி நடத்த தொடங்கிவிட்டார்கள் என்ற உடனே அவிசொறிந்து 1000 வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. போரை தொடங்கியிருக்கிறேன். இந்த தொடக்கத்தில் நீங்கள் பின்னால் அதுக்கு என்ன இதுக்கு என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அவிழும். இதில் இவர்கள் வருகிற பொழுது உடம்பில் ஒரு அடையாள குறியாக இந்த பூணூலை மாட்டிக்கொள்கிறார்கள். அதெல்லாம் அறிவில்லாத செயல் என்று அவர்களுக்கு தெரியல. இது நம்ம ஏமாற்றுவதற்கு அதெல்லாம் அந்த நூல் என்கிறது பூணூல். இதை 2700 ஆண்டுக்கு முந்தி tholkappiyam பதிவு செய்கிறான். நூலே கரகம், கரகம் என்றால் நீர்க்கலம், கார் என்கிறது கருப்பு முகில், அதிலிருந்து பெறுகிற மழை கார், அதிலிருந்து விழுகிற நீர் இருக்கிறதே அந்த நீருக்கு இருக்கிற பொது பெயர், அந்த காலத்தில் விளைகிற நெல்லுக்கு பெயர், இப்படி போகும் அது கார். அதனுடைய அந்த காலம் மழை பெய்கிற காலம் இருக்கிறதே அது கார் காலம், இப்படி போகும். அந்த காலத்தில் விளைகிற நெல் இருக்கிறதே அது கார் நெல், இப்படி போகும். சரி, இந்த கார் காரகம் என்கிறது, கரகம் என்ற நீரை வைத்திருக்கிற கலகம் பொருள். கரகான்னு அது கரஃபே என்று கிரேக்கத்தில் போய் இருக்கிறது. சரி, நூலே கரகம் முக்கோல், மூன்று கோலை எதுக்குன்னா இந்த காலத்தில் இந்த மண்ணிலே சிவன் ஒரு கடவுள், சிவன் ஒரு கடவுள், திருமால் ஒரு கடவுள். இந்த சிவன் என்கிற கடவுள், திருமால் என்கிற ஒரு கடவுள் இதனுடைய உச்சத்தில் போய் நின்றது. என்னென்னவோ சிறுதை வழிபாட்டையெல்லாம் பண்ணி கொண்டிருந்த இந்த தமிழன் கடைசியில் அதில் போய் நின்றான்.
அது அவனுக்கு காரணம் என்னென்னா, திருமால் கருப்பானவன், இந்த மண் வந்து கருப்பு மண், கருப்பு, இந்த மண்ணினுடைய நிறம் கருப்புடான்னு சொல்லி நான் ஒன்று ஒன்றாக தொடங்கினேன். கால் கருப்பு, காளி கருப்பு தெய்வம், காளை கருப்பு, இரு கருப்பு, இரு என்கிறது எரு, எருமை என்கிறது கருப்பு, எருது என்கிறது கருப்பு, யா என்கிறது கருப்பு, யா டு யாடு என்கிறது கருப்பு, அதுதான் ஆடு என்று ஆனது. இதற்கு மை என்கிற கருப்பை குறிக்கிற சொல்லிதான் மையூன் என்று அந்த ஆட்டினுடைய ஊனுக்காக அது மையூன் விளைஞர் என்று வரும். கருப்பு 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 எல்லாம் கருப்பு. அருளி என்கிற இந்த வடிவத்தில் இருக்கிற கொஞ்சம் நிற வேறுபாட்டை கூட நான் அருவருப்போடு நோக்குகிறேன். இதில் எனக்கு கருப்பு என்கிறது போய் கொஞ்சம் நிறம் கலந்திருக்கிறதை பார்த்து நான் வெட்கப்படுகிறேன் என்று சொன்னேன். ஒன்றும் இல்லை, கருப்பு தனி அழகு. இப்பொழுதுதான் இந்த உட்கார்ந்து உலக அழகிகளெல்லாம் தேர்ந்தெடுக்கிற முண்டங்கள் கருப்பு அழகுன்னு பார்த்துட்டு அது பிளாக் பியூட்டின்றான், அழகுன்னு. வெள்ளையாக இருக்கிற எல்லா பொம்பளைகளும் கருப்பனை விரும்புகிறார்கள். கருப்பாக இருக்கிற பெண்களை அவன் ஆண், அந்த வெள்ளையாக இருக்கிற ஆண் விரும்புகிறான். இது ஒரு பொதுவாக போய் கலந்து போய் இருக்கிறது. இதெல்லாம் அழகான மாற்றங்கள். இதில் இவர்கள் வந்தவர்களை பல வகையான வேடங்களை போட்டு கொண்டிருக்கிற பொழுது திருவள்ளுவருக்கு கோபம் வருகிறது. அவர் சொன்னார், மற்றும் தொடர்பாடு எவன் கொள். என்னடா என்னென்னவோ மாட்டிக்கொண்டிருக்கிறீங்க, மற்றும் தொடர்பாடு எவன் கொள். பிறப்பருக்கள் உற்றார்க்கு உடம்பு மிகை. பிறப்பை அறுக்க வேண்டும் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த உடம்பே உங்களுக்கு மிகை, இது சுமை, அதில் வேற இத்தனையும் இத்தனை பொருள்களை மாட்டிக்கொண்டிருக்கிறீர்களே என்று கிண்டல் பண்ணுகிறார். இது திருவள்ளுவருடைய பார்வை. அது சரி. இதில் இங்கே வருகிற பொழுது அவர்கள் ஊன் உண்ணிகளாக ஓம்னி வரசாக இருந்தார்கள். ஏராளமான நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. பிராமணர்களுக்கு இறைச்சி ரொம்ப விருப்பம், மிக மிக விருப்பம். அதை ஊன் தின்னும் வழக்கத்தர் ஆவின் இறைச்சியையும் எருதின் இறைச்சியையும் உண்ணக்கூடாது என்று பிறர் சொல்லுகிற பொழுது நான் உண்பேன் என்று சதபத பிரமாணம் என்கிற நூலில் யாக்ஞவல்யர் வலியுறுத்துகிறான். எவன் சொன்னாலும் சரிடா, எனக்கு அந்த ஆவினுடைய இறைச்சி தொடர்பாக இருக்கிற மாட்டினுடைய இறைச்சி இதை நான் விரும்பி உண்பேன் என்கிறான். இதில் குதிரையை வெட்டி வேள்வி செய்தது என்கிறது தான் அஸ்வமேத யாகம். நாம் எதையும் நாம் மறைக்கக்கூடாது. அவர்களை தவறாகவே நாம் சொல்லவில்லை. அதெல்லாம் அந்த காலத்தில் செய்தீர்கள், இன்றைக்கும் தொடர்ந்து எங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்காதீர்கள். வேறு வகையாக அது வேறு வடிவங்கள் எடுத்துக்கொண்டு போகிறது. சரி, இதில் அவர்கள் விரும்பி உண்ணுகிறது என்கிற ஒரு உண்மை நூற்றுக்கணக்கான நூல்களில் அவர்களே பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள்.
இதை அவர் பாவேந்தருடைய பாட்டு தனி அழகு. வடபாங்கில் முன்னாளில் தமிழரை வென்றார், வந்திட்ட ஆரியர் உடும்பையும் தின்றார், இடம் பெற்றபின் சைவம் மிக நல்லதென்றார், இன்று தேவைப்படல் கொலைப்படை என்றோ சொல்றார். இது ஆழமாக நீங்கள் கவனிக்கணும். ஒரு பொதுவாக புதுச்சேரியில இருந்த ஒரு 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 புலவன் இன்று தேவைப்படல் கொலைப்படை என்றோ, இது வந்து இது தொடர்பாக ஆயிரக்கணக்கான பேர் இந்த தமிழ் மண்ணிலே இருக்கிறார்கள். இது இன்னும் எதிர்காலத்தில் யார் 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 இந்த இனத்தை வெளிப்படையாக உட்படையாக யார் யாரெல்லாம் என்னென்ன தீங்கு செய்கிறார்களோ அதை கருவறுக்கிற காலம் தொடங்கிவிட்டது. அதற்கு ஏராளமான அடிப்படை சான்றுகள் இருக்கிறது. நான் இதை வெளிப்படையாக சொல்கிறேன். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த இனத்தில். இவன் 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 எப்படிப்பட்டவன் என்றா நீங்கள் கற்பனையே பண்ண முடியாது. நீங்கள் thiruvalluvar பல இடத்துல கண்ணை இப்படி மூடிட்டுனா வெட்ட வருகிறான், அழித்திமைப்பின் என்று சொல்கிறார். கண்ணை மூடிட்டா ஒட்டன்றோ வன் கணவருக்கு, போர் வீரனுக்கு அது இழுக்கல்லவா இழுக்கல்லவா என்று சொல்கிறார். சரி, இதில் இவர்கள் இவர் சொல்கிறது எனக்கு வியப்பாக இருந்தது. உடும்பை தின்றபடி வந்திட்ட ஆரியர் உடும்பையும் தின்றார் சொல்லும்போது உடும்பை சாப்பிட்டானா, அது எப்படி? ரொம்ப அதான மிக அடிப்படையான சுவையான உணவு அது. உடும்பு என்கிறது மிக ஆற்றலுடையது. சரி, இந்த உடும்பை விரும்பி தின்றிருக்கிறானே, ஏதாவது அடிப்படை இருக்குமான்னு பார்த்து 18 கீழ்கணக்கில் இருக்கிற பழமொழி 400 படித்து கொண்டே வந்தேன். ஒரு தடவை நாய் கொண்டால் பார்ப்பாரும் தின்பார் உடும்புன்னு ஒரு வரி வருது. புலவர், அவர் பெரிய புலவர், நுட்பமாக மயிலத்தில் படித்தவர். நாய் கவ்வி கொண்டு வந்தால் அதை விரும்பி தின்பான், பார்ப்பான் விரும்பி தின்பான் என்று பதிவு செய்கிறது பழமொழி 400. இதை பார்த்துவிட்டு மனு தர்மத்தை நான் எடுத்து பார்த்தேன். அந்த மனு தர்மத்தில் நாய் கைவி வந்த உடும்பு போன்ற உயிரிகளை பார்ப்பான் புசிப்பதில் எந்த வகையான பிழையும் இல்லை என்று ஸ்லோகம் 27, மனு தர்ம சாஸ்திரத்தினுடைய 27வது சூத்திரம், இப்படி தின்னலாம், உடும்பு தின்னலாம், அது சுவையானது என்று பதிவு செய்து வைத்திருக்கிறார். சரி, இதில் இவர்கள் இதையெல்லாம் வெட்டி போட்டு, குதிரையெல்லாம் வெட்டி போட்டு அமக்களம் பண்ணி நெய்யை ஊற்றி வாரி பண்ணுகிற அந்த செய்தியை பார்த்து தான் thiruvalluvar சொன்னார், அவி சொரிந்து 1000 வேட்டலின், 1000 வேள்வி ஏதாவது செஞ்சுட்டு போங்கடா, எங்களை எப்படியாவது ஏமாற்றி விட்டு போங்கள். ஏம் என்கிறது காப்புன்னு சொன்னனே, ஏம் மாறுதல் தான் ஏமாறி.
ஏமாறுதல், ஏம் மாறுதல் தான் ஏமாறுதல். அவன் ஏமாறுகிறவன் எவனோ அவன் தான் ஏமாறி. அது திரும்பு என்கிறது, திரும்பு என்கிறது போல ஏமாளி என்கிறது அதுதான். இந்த ஏமாளியாக நாங்கள் எப்படியாவது இருந்துட்டு போகிறோம். நீங்கள் அவி சொரிந்து 1000 இப்படி 1000 வேள்விகள் எல்லாரும் எல்லா அரச பயல்களும் கொடியவர்களாக வேள்வி நடத்த தொடங்கிவிட்டார்கள் என்ற உடனே அவி சொரிந்து 1000 வேட்டலின் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று. ஒரு உயிரை அதில் உயிரை வெட்டி போட வேண்டாம், என்ன வேணாலும் பண்ணி கொள்ளுங்கள் என்று சொல்கிறார். உயிர் செகுத்து, செகு என்க ஈ பிரிவு, இகு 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 பிரிவு, இகல் பிரிவு பகை, இகல் என்று ஒரு அதிகாரம், பிரிவு என்று பொருள். இகு என்கிறது இகு எகு செகு என்று ஆனது வெட்டுதல்னு பொருள். நான் செகு என்கிறது வெட்டுதல் கருத்தில் ஒன்றன் உயிர் செகுத்து உண்ணாமை நன்று என்கிறதுக்கு நானே என்னுடைய கணக்கில் செகர் SECARE செகர் என்று போட்டால் டு கட்டுன்னு இருக்குது லத்தீனத்தில், கிரேக்கத்தில். செக் என்கிறது செக்ஷன் என்று இருக்கிறது, செக்மெண்ட் என்கிறது. செக் என்கிற வடிவத்தில் நூற்றுக்கணக்கான இப்போ வந்து இந்த கை 10 விரல், இதில் இந்த 5வது போன பிறகு 6வது வரி அரு என்கிற பொருள் என்று அறுபடுதல் என்கிற பொருளில்தான் அரு என்கிறது 6 என்று ஆனது. அதுக்கு மேலே இருக்கிறது 7ன்னு இருந்தது, அதுக்கு மேலே இருக்கிறது 8ன்னு இருந்தது. தொண்டு என்று இருக்கிறது. இது வந்து 9க்கு என்ன செய்தான், உடம்புல கண்ணு 2, மூக்கு 2, வாய் 1, காது 2, ஒன்றுக்கு இருக்கிறது 1, பின்னால் போகிறது 1, 9 துளை இருக்கிறது என்ற உடனே தொண்டு என்று ஒரு சொல் சொன்னான். தொண்டு என்கிறது தொண்டுபடு திவவின் என்று வருகிறது. தொண்டு என்கிற 9, அந்த 9 எப்பொழுதுமே குழப்பமான எண். இது எப்படி தமிழிலிருந்து மாறா வருது. அது எல்லா எண்களையும் குழப்பி விட்டது, கணக்கையும் குழப்பி விட்டது. இந்த தொல் என்கிறபடி தொலையை வைத்து அடிப்படையாக வைத்தான் என்கிறது 900 என்கிற சொல்லில் தான் நாம் பார்க்க முடியும். 900 என்கிற சரி. இந்த அரு என்கிற அந்த வடிவத்துக்கு என்னவாக போட்டிருக்கிறான்னு பார்த்தா செக்கு, செக்கர், செக்டர், செக்ஸ்ட், பிறகு செக்ஸ்ட், செக்ஸ் என்கிறது, பிறகு செக்ஸகோன் என்ற அருகோணம். செக்ஸ் என்கிறது தான் 6 என்று ஆனது, 6 என்கிற பொருளில் 6. சரி, இது செக்ஸ்ட என்கிற வடிவம் தான் 60 என்று வந்தது. சஷ்டின்னு அவன் தூக்கி கொண்டு உள்ளே வந்தான். சரி, இது கிடக்கட்டும். இந்த செகுத்தல் உயிரை வெட்டி கொள்ளாதீர்கள் என்று இங்கே இருக்கிற ஒரு உயர் மரபில், உயர் அறிவு நிலையில், முனிவருடைய நிலையில், அந்த நிலையில் அவர் பதிவு செய்கிறார். அது கொள்ளாதீர்கள்னு. இது வந்து அடிப்படையில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு வெப்பமண்டல பகுதி, டிராபிக்கல் கண்ட்ரி. இதோடு தான் இதை சேர்த்து பார்க்க வேண்டும். இந்த வெப்பமண்டலத்தில் இந்த பாலியல் உணர்வுகள் மிகுதி.
இதை வந்து மிக நுட்பமாக அவன் பயன்படுத்தி கொண்டான். அதுக்கு நூற்றுக்கணக்கான சான்றுகள் இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், இப்பொழுது போரை தொடங்கி இருக்கிறேன். இந்த தொடக்கத்தில் நீங்கள் பின்னால் அதுக்கு என்ன இதுக்கு என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா விழும். சரி, அது கிடக்கட்டும். இது வெப்பமண்டல பகுதி என்பொழுது இதில் வந்து சில செய்திகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பை என்ற பள்ளம்னு பொருள், புய் என்பது தொலை, புய் என்கிறது தான் பொய் என்றானது. தொலை என்கிற பொருள் புய், புயை, புழை என்று வந்தது தொலைன்னு பொருள். பொய் பொய் என்றானது நீ சொல்லுகிற ஏதோ ஒரு செய்தி, ஒரு ஃபேப்ரிகேஷன் சொல்லுகிற, ஆனால் உள்ள ஒன்றும் இல்லை, உள்ள பொத்தல் என்கிறது தான் பொய்ன்னு சொன்னான் இவன். இவன் எவ்வளோ அழகு அழகு ஆள்னு இப்போ தான் தெரியுது. பொய் என்ன நீ சொல்றது ஏதோ சொல்ற, ஆனால் உள்ள ஹோல், உள்ள இருக்குது, உண்மை என்று சொன்னால் உள்ள இருக்குது என்ற பொருளை பொய் உண்மைன்னு பார்த்தா கூட இந்த மொழி எப்படிப்பட்டது என்று ஒவ்வொருவனுக்கும் விளங்கும், விளங்காதவனுக்கும் விளங்கும். இந்த பொய் என்கிற அந்த வடிவத்தை நின்று பொய், பை பள்ளம், பயம்பு என்கிறது யானை படுகுழி. பயம்பு என்று நம்மிடம் இந்த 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 மண்ணில் இது யானைக்குரிய மண், இது யானைக்குரிய மண் என்கிறது நூற்றுக்கணக்கான செய்தி. நீங்கள் அதுக்கான உயிரி பெயர்கள் கூட எலிஃபென்டஸ் இண்டிகஸ்ன்னு போடுவான், இந்தியாவுக்கே உரியது என்று சொல்லி. சரி, இந்த யானையை பிடிக்கிறதுக்காக அதை பிடிக்கிறதுக்கு ஒரு நுட்பத்தை தமிழர்கள் கையாளுவார்கள். இந்த கையாளுகிறது என்றால் ஒரு பெட்டை யானையை, பெட்டை என்கிறது வெள் என்ற விருப்பம், வேள் என்கிறது விரும்பத்தக்க தலைவன், வெள் என்கிற அந்த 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 சொல்ல வெள் வில் பிரிவு, வில் என்கிறது சொல் பிள் என்றாகி பெள் என்றான விருப்பம் பொருள், பெட்புன்னா விருப்பம் பொருள். இந்த ஃபெல் என்கிறது தான் ஃபில்னு ஆகி ஃபிலாசபி அதுக்கு இதுன்னு வருகிறதுக்கெல்லாம் இந்த ஃபிலோ என்கிறது டு டிசையர்னு பொருள். சரி, இந்த பெள் பெட்டு பெட்டை என்பது அந்த விருப்பத்துக்குரிய அந்த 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 விலங்கு என்கிற பொருள். பிடி என்கிறது அதன் வழி வந்தது. யானைக்கு பிடி, பெண்பாளுக்கான பிடி என்று பேர் வைத்தது. களிறு ஆணைக்கு, ஆண் யானைக்கு பெண் பிடி, பெண் யானைக்கு. இந்த பிடி அதை எடுத்துக்கொண்டு போய் ஒரு மரத்திலே, வலிய மரத்திலே கட்டி விடுவார்கள். அதற்கு பக்கத்திலே ஒரு பெரிய பள்ளத்தை தோண்டி, யானை விழுகிறபடியான அளவுக்கு பள்ளத்தை தோண்டி அதன் மீது பரப்பி, இலைதழைகளை பரப்பி கட்டுமானங்களை செய்து நிறைய வாழைப்பழங்கள் அதுக்கு இதுன்னு பொருள்களை எல்லாம் போட்டு, ஏதாவது அதை பெட்டை யானையை பார்த்த உடனே இது வேகமாக வரும். அது எதிரில் இருக்கிற குழியை பற்றி அவளை கவலைப்படாது, உணவை பற்றி கூட கவலைப்படாது. அதனால் நெருங்குகிற பொழுது உள்ளே விழுந்துவிடும். இது அந்த காலத்தில் இருந்ததை thiruvalluvar சொல்கிறார். வினை பற்றி பேசுகிறார். வினையால் வினையாக்கி கோளல், ஒரு வேலையை செய்கிற பொழுது அதற்குரிய தொடர்புடைய இன்னொரு வேலையை முடித்துக்கொள் என்று சொல்கிறார். வினையால் வினையாக்கி கோடல் நனைகவுள் யானையால் யானை ஆத்தற்று, யானையை வைத்துக்கொண்டே யானையை பிடிப்பது போன்றிருக்கிறது என்று. இது 2000 ஆண்டுகளுக்கு வந்து ஒரு புலவன் பல உண்மைகளை அப்பொழுது சொல்ல முடியாது. ஆரியன் பிராமணன் தொடர்பாக இருக்கிற போய் அரசனுடைய அவையிலேயே உள்ளே போய் குந்தி விட்டான். அவன் என்ன வலுவில் இருக்கிறான் என்கிறத உணர்ந்து கொண்டு வெளிப்படையாக சொன்னால் கொன்று போட்டு விடுவார்கள், கொன்று போட்டு விடுவார்கள். எனவே பல புலவர்கள் மிக நுட்பமாக வேறு வகையிலே அதை மறைத்து சொல்லியிருக்கிறார்கள். அதில் ஒன்று இரண்டை நான் சொல்ல விரும்புகிறேன். வெளிப்படையாக சொல்கிறான், இந்த யானையை பிடிக்கிற வழக்கம் இருக்குதுல்ல, இந்த வழக்கம் ஆரியர்களுக்கு ஆரியர் பிடி பயின்று என்றால் பிடி பொட்டை யானைக்கு பயிற்சி கொடுத்து ஆரியர் பிடி பயின்று தருவும் பெருங்களிறு போல பெரிய கடா யானைகளை பிடித்து வருவார்கள் ஆரியர்கள் என்று ஒரு நுட்பமாக ஒரு வரி ஓமை சொல்வது போல சொல்கிறானே, அதன் கீழே இந்த டிராபிக்கல் கண்ட்ரியினுடைய வெப்பமண்டலத்தினுடைய கோளாறு, இந்த அரசியல் செய்த கோளாறு இதில் பதிவாகி இருக்கிறது என்கிறதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.